ஹாய் ஹலோ வணக்கம். பாருங்கள், நெல் மிஷின் அறுவடை பாருங்கள். மணி நேரம் அறுத்தார், இப்போ தான் கொட்ட போகிறாரு. வண்டி அந்தாண்ட நிற்கிது பார்த்தீங்களா? சேறு ஈரம் அதிகமாக இருக்கிறதால ஒலை அதிகமாக இருக்குது. பாருங்கள், ஃபுல்லாக அறுத்துட்டாங்க. தெரியுதுங்களா? எந்த அளவுக்கு சேறு பாருங்கள், ஒலை எவ்வளோ பள்ளம் பாருங்கள், தெரியுதுங்களா? மானம் ஒரு மாதிரியாக இருக்கிறதுனால அவசரத்தில் இருக்கிறோம், அதனால் சேறு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஒலை பாதி அறுத்தாச்சு பாருங்கள், பாதி இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு லாஸ்ட்டு இதோட வந்து மூணாவது நட போகுது. அந்த அளவுக்கு விளைச்சல் இல்லைன்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு விளைச்சல் இல்லை. அதில் பாதி பன்னி, பாதி நம்ம வேலை செய்கிற வேலை வேலையை பொறுத்து இருக்குது. எது செஞ்சாலும் அதுக்கு தகுந்த கூறிய நேரத்தில் பண்ணணும். கொஞ்சம் லேட்டாக பண்ணாக்கா அது வேலையை அது காட்டிடும் போல். பார்த்துங்க, நெல் அறுக்கிறாரு. அவங்க அங்கே வெயிட்டிங்கில் நிற்கிறாங்க ரெண்டு பேரும்.
ஆ வணக்கம் மேடம், சொல்லுங்கள் மேடம்.
ஆ சொல்லுங்கள் மேடம். வணக்கம் மேடம். அந்த பிபிடி ஸ்டேஷன் மண் ஏற்றினா ரொம்ப நல்லா இருக்கு. என்னங்க? ஆ ஆ ஆ லாரி இல்லைங்க மேடம். ஏடிக்கு கேட்குறேங்க எப்பயுமே. ஆ ஆ ஏ ஏடிக்கிட்ட கேட்டால் வருங்க. ஆ வரும் வரும். டயர் பிரச்சனை தான். டயர் என்னன்னா யாரும் மூச்சு விடலை. ஓசில் ஒருத்தர்கிட்ட வாங்கி போட்டு வச்சுக்கிறேன். கொடுத்தா காசு இல்லைன்னா ஒரு பத்து நாள் சேர்ந்து கொடுத்துருங்க நினைக்கிறான். இந்த எலிச்சத்து ரோட்டில் போகிறோம்ல, அந்த மணிகர் ஆஃபீஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு ஆள் இருக்காருங்களா? ஆ அவரு தான் கொடுத்துருக்காங்க. அவர் பாளையமா கொடுத்துருக்காருங்க. கொடுத்தா ஒரு பத்து நாள் சேர்ந்து கொடுத்துருங்க, இல்லை காசு கொடுக்குற மாதிரி தான் மூவாயிரத்தி ஐநூறுரூவா கொடுங்கன்னாரு. சரி ரிட்டர்ன் போட்டு வச்சுக்கிறாங்க. தாளா ஏடி சொன்னா தாராளமாக வருங்க. மண்ணை ஏறிட்டு. ஆ சரி. இல்லை இல்லை, அவர் சொன்னால் போதுங்க. அவர் சொன்ன உடனே யாரும் எடுத்து பார்க்கணும்.